திடப்படுத்த வேண்டிய ஏழு காரியங்கள். ஒன்று, இளைத்த கைகள் திடப்படுத்தப்பட வேண்டும். யோபு நான்காவது அதிகாரம் மூன்றாம் வசனம். இரண்டு, தளர்ந்த முழங்கால்கள் திடப்படுத்தப்பட வேண்டும். ஏசாயா முப்பத்தைந்தாவது அதிகாரம் மூன்றாம் வசனம். எபிரேயர் பன்னிரண்டாவது அதிகாரம் பன்னிரண்டாம் வசனம். மூன்று, இளைத்துப்போன சுதந்திரம் திடப்படுத்தப்பட வேண்டும். சங்கீதம் அறுபத்தெட்டாவது அதிகாரம் ஒன்பதாம் வசனம். நான்கு, நசல் கொண்டது திடப்படுத்தப்பட வேண்டும். எசேக்கியேல் முப்பத்தி நான்காவது அதிகாரம் பதினாறாம் வசனம். ஐந்து, சபைகள் திடப்படுத்தப்பட வேண்டும். அப்போஸ்தலர் பதினைந்தாவது அதிகாரம் நாற்பத்தோராம் வசனம். ஆறு, சீஷருடைய மனம் திடப்படுத்தப்பட வேண்டும். அப்போஸ்தலர் பதினான்காவது அதிகாரம் இருபத்திரண்டாம் வசனம். பதினெட்டாவது அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம். ஏழு, கர்த்தருடைய ஆலயம் கட்டப்பட அந்த நல்ல வேலைக்கு கைகள் திடப்படுத்தப்பட வேண்டும். நெகேமியா இரண்டாவது அதிகாரம் பதினெட்டாம் வசனம்.